My name is S.R. Litika Astari. நான் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன்.
எனக்கு பிடிச்ச
எனக்கு பிடிச்ச ஸ்டோரி நான் சொல்ல போறேன்.
Princess
Princess and the Frog. ஒரு ஊர்ல ஒரு பிரின்ஸ் இருந்தாங்களாம். அவங்க பர்த்டேக்கான அவங்க அப்பா கொடுத்த கோல்டன் கலர் பால் வச்சுதான் டெய்லியும் விளையாடிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு நாள் அப்படி விளையாடிக்கிட்டு இருந்தப்ப அந்த பாலு ஒரு சின்ன கிணத்துக்குள்ள விழுந்துருச்சாம். அப்புறம் அங்க இருந்த ஒரு ஃப்ராகு அந்த பிரின்சஸ் கிட்ட, நான் உன்கிட்ட ஒன்று சொல்லுவேன், அது வந்து நீ கேட்கணும் அப்படின்னு சொல்ற. அப்படி சொன்ன உடனே பிரின்ஸ் என்ன சொன்னாங்க, ஓகே அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்படி சொன்ன உடனே அது என்னது, நான் நீ சாப்பிட்றதுல நானும் சாப்பிடுவேன், நீ எந்த பெட்ல படுக்கிறியோ அந்த பெட்ல தான் நானும் தூங்குவேன் அப்படின்னு சொல்றது. அப்படி சொன்ன உடனே பிரின்சஸும் ஓகே அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த ஃப்ராகு அந்த பாலை எடுத்து கொடுத்தாங்க பிரின்ஸ் கிட்ட. அதுக்கப்புறம் பிரின்ஸ் வந்து பேலஸ்க்கு போயிட்டாங்க, அந்த பால் வச்சுக்கிட்டு விளையாடிக்கிட்டு.
பேலஸுக்கு
அதுக்கப்புறமா ஃப்ராகும் போயிட்டு பேலஸ்க்கு வந்தது. அப்படி வந்த உடனே பிரின்சஸ் என்ன தட்டுல சாப்பிட்றாங்களோ அந்த தட்டுலயே சாப்பிட்டுச்சு. பிரின்சஸ் என்ன பெட்ல படுக்கிறாங்களோ அதிலே படுத்துச்சு. ஆனா பிரின்சஸ் டென்ஷன் ஆகி அந்த ஃப்ராக் எடுத்து தூக்கி வீசிட்டாங்க. அதுக்கப்புறம் அச்சச்சோ பாவமே அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்து தடவி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அந்த ஃப்ராக் என்ன சொல்லிச்சுன்னா, எனக்கு ஒரு கிஸ் பண்ணு அப்படின்னு சொல்றது. அப்படி சொன்ன உடனே பிரின்சஸும் கிஸ் பண்றாங்க. அப்படி கிஸ் பண்ண உடனே என்ன ஆகுது, அது பிரின்சஸோட ட்ரீம் பாய். இந்த உருவத்தை வைத்து யாரையும் உருவத்தை வைத்து குறைச்சி மதிப்பிடக்கூடாது. Thank you.